Hi hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம Dindigul max ஷோரூம் தாங்க போக போகிறோம். கிஷோருக்கு ஸ்போர்ட்ஸ் வியர்ஸ் சம் வந்து கலெக்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஷோரூம்குள்ளே போயிடலாம். என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி full and full glasses doors தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுவே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இங்கே வந்து கீழே எடுத்த உடனே மென்ஸுக்கு தாங்க வச்சுருப்பாங்க. எல்லா ஷோரூம்லேயும் லேடிஸ்க்கு தான் இருக்கும். இங்கே மென்ஸ் வியர் வந்து இருக்குது. இங்கே மோஸ்ட்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நம்ம Dindigul ல அதர் ஷோரூம்ஸ்லலாம் என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் இல்லையோ அது எல்லாமே இங்கே வந்து இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குது. எல்லா வெரைட்டி ஆஃபும் இருக்குது. Butta collection, flower design, plain and check, big check, small check அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. பணம் மட்டும் தாங்க வேணும். ரேட்டும் வந்து நார்மல் ப்ரைஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குது, six hundred, seven, eight thousand, two thousand, three thousand, so இந்த மாதிரியும் வந்து வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக உள்ளே வந்து பனியன் மேலே வந்து கோட் டைப்பும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியும் வந்து இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஆண்களுக்கு நல்ல ஒரு ஷாப்பாக வந்து இந்த max ஷோரூம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். பேண்ட் வந்து நிறையா வந்து வச்சுருக்காங்க. இந்த கேப்லாம் பார்த்தா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. ஸோ சம் திங்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப காஸ்ட் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. நார் நார்மல் ப்ரைஸ்லேயும் இருக்குது. நம்ம கொஞ்சம் தேடி பிடிச்சி தான் வாங்கணும். பாருங்கள், இந்த பொம்மையை அங்கே தூக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஆள் தான் எட்டி பார்த்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி இருந்தது. ஸோ டக்குன்னு பார்த்தா பொம்மைங்க. பாருங்கள், இந்த மார்வல்ன்ற கேப் வேணுன்றதான். டேய் பிச்சு புடவை வச்சிரு, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு கேப்பா அப்படின்னு பா சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே பக்கத்தில் பார்த்தா கிழிஞ்சு போன பேண்ட் வந்து இருந்ததுங்க. பாருங்கள், இந்த pant full and full fade ஆகிட்டு இத்து போய் கிழிஞ்சு போன மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தலாம் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த பேண்ட்டு. கிழிஞ்சு போன பேண்ட்டெல்லாம் வேணாம், வா வீட்டில் நான் கிளி ஆல்ரெடி வெளுத்து போன பேண்ட்டை கிழிச்சு கிழிச்சு வைக்கிறேன் போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நிறைய ட்ராயர்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். ட்ராயர்ஸும் வந்து நிறைய அந்த ஃப்ளாரல் அந்த புட்டா டிசைன் போட்டது செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து பார்த்தோன்னா இந்த டைமில் ஆஃபர் டைம்லையும் வந்து சேம் பீஸும் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃபர் டைம்லையும் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Fifty percent offer, seventy percent offer, buy two get one free அந்த மாதிரிலேயும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம ஆஃபர் பார்த்து மட்டுமே நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சதெல்லாம் நல்லா இருந்தது. நிறைய டீசர்ட்ஸ் கலெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக நிறையா இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இப்போ கிஷோருக்கு வந்து இந்த ட்ரெஸ் தான் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். கலர்ஸ் வந்து நல்லா இருந்தது. ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்க சொல்லியிருந்தேன். ஸோ அவனுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து இது வந்து தேவைப்பட்டது. ஸோ அதனால் அவனுக்கு வந்து இதை நான் எடுத்து கொடுத்தேன். அவன் ட்ரையல் பார்க்க போயிட்டான். இப்போ பாருங்கள், இந்த டிஷர்ட்லாம் நல்லா இருக்குல்ல, இந்த ப்ளூ கலர் நல்லா இருக்குது. பக்கத்தில் இந்த க்ரீன் பாருங்கள், அதுவும் வந்து நல்லா இருந்தது. இது பாருங்கள், இந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேயே வந்து கலர் கலராக இருக்கிற மாதிரி ஒரு த்ரீ ஃபோர் கலர்ஸ் வந்து இருக்குது.
ஸோ இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் லைக் பண்ணுறவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம். பின்னாடி வந்து கேப் வச்ச மாதிரிலாம் வந்து இருந்தது. நிறைய மல்டி கலர்ஸ் வந்து இங்கே நிறைய வச்சுருக்காங்கங்க. அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். ஆனாலும் நம்ம சிலதை தேடிட்டு போகிறது வந்து கிடைக்காம தான் இருக்குது. நிறைய ட்ராக் பேண்ட் வந்து இருந்தது. அதோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா nine hundred buy two hundred வந்து ஆஃபராக. ஹண்ட்ரட் பை டூ ஹண்ட்ரடுக்காண்டி ரெண்டெல்லாம் வாங்க முடியுமா? நமக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் தாங்க வேணும். பாருங்கள், நல்லா இருக்குல்ல கிஷோருக்கு. ஸோ இது செலக்டட் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகேம்மா நான் ரிமூவ் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இப்போ நிறைய இந்த மாதிரி பேக்லாம் வந்து இருந்தது. நிறைய அந்த மாதிரி ட்ராவல் பேக்ஸும் வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் பேக்கும் வந்து இங்கே வந்து இருக்குது பாருங்கள். டிஷர்ட்ஸில் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த ஆரஞ்ச்லேயே வந்து பாருங்கள் எத்தனை கலர் ஆஃப் ஆரஞ்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு. இந்த டிஷர்ட்ஸ்லாம் பார்த்தோன்னா செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ப்ரைஸில் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். எக்கச்சக்கமாக கலர் இருக்குது. நான் சொன்னது உண்மை தானே? எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ தான் நம்ம Dindigul ல ஒன் பை ஒன்னாக நிறைய ஷாப்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம Dindigul மக்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி தாங்க. இப்போ நம்ம வந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து போயிடலாம். மேலே வந்து கிட்ஸுக்கு வந்து வச்சுருக்காங்க, கிட்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு. கிஷோர் வந்து என்னம்மா உன்னுடைய ஏரியாவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஷூஸ் அண்ட் ஸ்லிப்பர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஷூஸ்லாம் வந்து நல்லா இருந்தது. லினைக்குட்டிக்கும் ஒரு செப்பல் கலெக்ட் பண்ணோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அதுக்கு மேலே எங்களை வீடியோஸ் எடுக்க விடலை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒன்றும் சொல்லலை, மேலே ஏறின உடனே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதோட நான் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். See you next video.